திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோல் என் செய்யும், கொடுங்கூ
நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
குமரே இருதாலும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இன்றைய பாடல் ஐம்பத்தி ஒன்று. தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும்ன்ற பாடலை நாம் ஐம்பத்தி ஒரு நாளாக விடாத பாடிக்கிட்டு வரோம். முருகப்பெருமானுடைய திருவருள் கிடைச்சி யாருக்கெல்லாம் நல்ல நன்மை விளைஞ்சிருக்குதுன்னுட்டு எண்ணி பாருங்கள். இதை நம்ம பாட ஆரம்பித்த பிறகு நம்மளுக்கு என்ன நன்மைகள்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து பாருங்கள். திருமுருகனுடைய திருவருள் உங்களுக்கும் கிடைச்சிருக்குது அப்படின்றது தெரியும். தினந்தோறும் விளக்கேற்றி வச்சு பாடுங்க, பூஜை பண்ணுங்க, மௌன விரதம் இருங்க, விடாப்பிடியாக முருகனுடைய திருவடியை பற்றுங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அருணகிரிநாதர் அருளி செய்த
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இன்னைக்கு பாடல் ஐம்பத்தி ஒன்று.
ஐம்பத்தி ஒன்று.
மலை ஆறு கூறு எழ வேல் வாங்கினானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமினோ, நும்மை நேடி வரும் தொலையா வழிக்கு பொதி சோறும் உற்ற துணையும் கண்டீர், இலை ஆயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே.
வேல் வாங்கினானை வணங்கி அன்பின் தேடி வரும் தொலையா சோறு துணையும் கண்டு ஏதாயினும் இருந்து ஏற்றவர்க்கே.
அருமையான பாடல் இன்னைக்கு கொடுத்துருக்காரு. மலையாறு கூறு எழவேல் வாங்கினானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமினோ, நும்மை நேடி வரும் தொலையா வழிக்கு பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர், இலை ஆயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே.
நிலையும் தேடி வரும் ஆயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே.
இந்த பாடலின் விளக்கம்: கிரௌஞ்ச மலையின் நடுபாகம் பிளவுபட்டு அங்கு வழி தோன்றுமாறு வேலாயுதத்தை ஏவி அருளிய திருமுருகப்பெருமானை அன்புடன் வணங்கி யாசிப்பவர்களுக்கு தானம் செய்வதாகிய நிலையான பெருந்தவத்தை செய்வீர்களாக.
வழி தோன்றுமாறு வேலாயுதத்தை முருகப்பெருமானை அன்புடன் வணங்கி யாசிப்பவர்களுக்கு தானம் செய்வதாகிய செய்வீர்களாக.
முருகப்பெருமானை யாரெல்லாம் வணங்கி தவத்தோடு இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நிலையான பெருந்தவத்தை செய்வீர்களாக. இதை அருணகிரிநாதர் நம்மளுக்காக சொல்கிறாரு. இத்தகைய தவத்தின் பயனானது உங்களை தேடி வரும்.
யாசிப்பவர்களுக்கு
தொலையாத இறுதி யாத்திரை வழிக்கு கட்டமுது போன்ற பொருத்தமான துணையாக அமையும் என்பதை உணர்வீர்களாக. உம்மிடம் வந்து யாசித்தவர்களுக்கு இலை காய் கரிகாயாயினும் வெந்தது எதுவாயினும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
யாசிப்பவர்களுக்கு கரியாயினும் வெந்தது
பொருத்தமான துணையாக அமையும் என்பதை உணர்வீர்களாக. உம்மிடம் வந்து யாசித்தவர்களுக்கு இலை கரியாயினும் வெந்தது எதுவாயினும் பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னுட்டு அருமையாக சொல்லியிருக்காரு.
உம்மிடம் வந்து யாசித்தவர்களுக்கு இலைக்கரியாயினும் வெந்தது எதுவாயினும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நம்மளாண்ட வந்து கேட்குறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாதீங்க. இல்லைன்னு சொல்கிறத விட அது கூட வெந்தது எதுவாக இருந்தாலும் இலை காய்கறி கீரை கடைவோம், ஒரு சாதம் வடிப்போம், காய்கறிங்க இது வேக வச்சு குழம்பு கிழம்பு செய்து நிற்போம். எதுவாக இருந்தாலும் இல்லைன்னு சொல்லாமல் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற சாப்பாடு கட்டமுது கட்டி கொடுக்கறதுக்கு ஈக்குவலாகும் அப்படின்னுட்டு சொல்கிறாரு. அவங்களுக்கு அதை தவிர வேறு என்ன வேணும்? அந்த தவத்தில் இருக்கிறவங்களுக்கு பசி ஆற்றணும். அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு அமுது படைக்கிறது நம்மளுடைய கடமை அப்படின்றத அருமையாக சொல்கிறாரு. இதன் மூலம் என்ன சொல்கிறாரு? தான தர்மங்கள் பண்ணுங்க, அடுத்தவங்களுக்கு வந்தவங்களுக்கு பசி ஆற்றுங்க, வந்தவங்களுக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்றார். இல்லைன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இது நம்மளுக்கு பிற்காலத்துக்கு உதவியாக இருக்கும். மலையாறு கூறு எழவேல் வாங்கினானை வணங்கி அன்பின் நிலையான மாதவம் செய்குமினோ நும்மை நேடி வரும் தொலையா வழிக்கு பொதிசோறும் உற்ற துணையும் கண்டீர் இலையாயினும் வெந்தது ஏதாயினும் பகிர்ந்து ஏற்றவர்க்கே.
உம்மை தேடி ஏதாயினும் பகிர்ந்து
இது வரைக்கும் செய்யாமல் இருந்தாலும் இனிமேல் செய்யுங்க. வந்தவங்க யாராக இருந்தாலும் இல்லைன்னு சொல்லாமல் நம்ம கையில் என்ன அந்நேரத்துக்கு அன்னமோ ஒரு சாதமோ ஒரு பிடி சாதமோ இல்லை காய்கறி ஏதாவது வெந்தது பச்சை கேரட் இருந்தால் கூட கொடுக்கலாம். சாப்பிட்டுன்னு மென்று சாப்பிட்டுன்னு போவாங்க. பச்சை காய்கறி கூட கொடுக்கலாம், சாப்பிடுவாங்க. கீரையெல்லாம் வேக வச்சு நம்ம சமைச்சு தான் கொடுக்கணும். சமைச்ச பொருள் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்தவங்களுக்கு பசி ஆற்றுங்க, கொடுங்க, எதுவாக இருந்தாலும் வாங்கி கொடுங்க. இந்த மாதிரி கொடுத்து உங்களுக்கு அதெல்லாம் வந்து உற்ற துணையாக வரும் அப்படின்றார். வெந்தது எதுவாயினும் பகிர்ந்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அருமையாக அருணகிரிநாதர் நம்மளுக்கு அறிவுரை கொடுத்துருக்காரு.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.